அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அக்கீமு சலாத் என்ற அந்த ஒற்றை கட்டளையிலே எப்படி அல்லாஹ் இந்த தொழுகையை ஆண்கள் பெண்கள் என்ற வேறுபாடு இல்லாமல் அனைத்து மக்களின் மீதும் கடமையாக்கினானோ, அதே போன்ற வாத்து ஜக்காத் என்ற அந்த ஒற்றை கட்டளையிலேயே அல்லாஹ் அனைத்து மக்களின் மீதும் இந்த ஜக்காத்தை கடமையாக்கி விட்டான். அந்த நகை கணவனுக்குரியதாக இருந்தால், அந்த நகையினுடைய முழு முழு உரிமையும் கணவனுரியதாக இருந்தால் அந்த நகைக்குரிய ஜக்காத்தை கணவன் கொடுக்க வேண்டும். இதுவே அந்த நகை மனைவியினுடைய உரிமையிலே இருந்தால் அந்த நகைக்குரியனுடைய அனைத்து முழுமையான ஜக்காத்தை அந்த மனைவி கொடுக்க வேண்டும். அதன் காரணமாகத்தான் ஒரு பெண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வருகிறார். அவர்களுடன் அவர்களுடைய மகளை அழைத்து கொண்டு வருகிறார். அந்த மகளினுடைய இரண்டு கைகளிலே இரண்டு தங்கத்தாலான இரண்டு காப்புகள் இருக்கிறது. அதை பார்த்துவிட்டு நாயகம் அவர்கள் அந்த பெண்ணை பார்த்து கேட்டார்கள், அத்தீன ஜக்காத்தாகாதா, இந்த நகையினுடைய ஜக்காத்தை நீங்கள் கொடுத்து விட்டீர்களா என்பதாக கேட்கிறார்கள். உடனே அந்த பெண்மணி, இல்லை நாயகமே, நான் இன்னும் அந்த ஜக்காத்தை கொடுக்கவில்லை என்று கூறியதும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்ணுக்கு கிடைக்கிற அந்த தண்டனையை வர்ணித்து கூறுகிறார்கள். இந்த இரண்டு காப்புகளும் நாளை மறுமை நாளிலே நரக நெருப்பால் காய்ச்சப்பட்டு உமக்கு அணிவிக்கப்படும் என்பதாக குறிப்பிடுகிறார்கள். அதை கேட்டுவிட்டு அந்த பெண்மணி அந்த இரண்டு காப்புகளையும் கலட்டி, ஹுமா லில்லாஹி வ ரசூலிஹி, இது அல்லாவிற்கும் ரசூலுக்கும் உரியது என்பதாக கூறி அதை முழுவதுமாக அல்லாஹ்வினுடைய பாதையிலே சதக்கா செய்கிறார்கள். இந்த இடத்திலே ஒரு கேள்வி, அந்த நகையை அணிந்திருந்தது அந்த சிறுமி. அப்படி இருக்க நாயகம் அவர்கள் ஏன் அந்த சக்காத்தை அந்த பெண்மணி இடத்திலே கேட்க வேண்டும் என்று கேட்டால், அந்த நகையை அணிந்திருந்தது அந்த சிறுமியாக இருந்தாலும் அந்த நகையினுடைய முழு உரிமையும், அந்த நகையை எப்பொழுது எடுக்க வேண்டும், எப்பொழுது அணிய வேண்டும், எப்பொழுது அணியக்கூடாது, அந்த நகையை எப்பொழுது விற்க வேண்டும் என்கிற அளவுக்கு முழு உரிமையும் அந்த பெண்மணியிடத்திலே, அந்த தாயிடத்திலே இருந்தது. அதன் காரணமாக நாயகம் அவர்கள் இந்த ஜக்காத்தை கொடுத்து விட்டாயா என்று அந்த தாயிடத்திலே கேட்டார்கள். முழு உரிமையும் இருந்ததின் காரணமாகத்தான் அந்த நகை ஜக்காத் கொடுக்காததால் கிடைத்த அந்த தண்டனையை நாயகம் அவர்கள் குறிப்பிட்டதும், அந்த பெண்மணி அந்த நகையை கலட்டி சதக்கா செய்து விட்டார்கள். ஆக யாரினுடைய உரிமையிலே அந்த நகை இருக்கிறதோ அவரின் மீதுதான் ஜக்காத் கடமை என்பது தெரிய வருகிறது. ஆனால் இன்றைக்கு பல மனைவிமார்கள் தங்களினுடைய உரிமையிலே இருக்கிற நகைக்கு ஜக்காத்தை கொடுக்காமல் அந்த ஜக்காத் தனக்கு கடமையே ஆகாததை போன்று கணவனின் மீது சாட்டி விடுகிறார்கள். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு கணவன் மனைவி இருவரும் கடைக்கு செல்கிறார்கள் நகை வாங்குவதற்காக. மனைவி தனக்கு பிடித்த நகையெல்லாம் எடுத்து அணிந்து பார்க்கிறார். அதில் ஒரு நகையை அணிந்து விட்டு கணவனிடத்திலே இந்த நகை நல்லா இருக்கிறதா என்பதாக கேட்கிறார். உடனே கணவன், எனக்கு என்னமா தெரியும், உனக்கு பிடிச்சதை நீ எடுத்துக்க என்பதாக கூறிவிடுகிறார். அதை கேட்டுவிட்டு, உங்களுக்கு பிடிச்சாதாங்க நான் எடுத்துக்குவேன், இல்லாட்டி எனக்கு வேணாம் என்பதாக அந்த மனைவி கூறிவிடுகிறார் என்பதாக கூறி அந்த கணவனின் விருப்பத்திற்காக ஆசைப்படுகிறார் அந்த மனைவி. அப்படியே அந்த நகையை வாங்கிவிட்டு சில காலம் கிடக்கிறது. அப்படி இருக்க ஒரு நாள் அவர்கள் அனைவரும் ஒரு ஃபங்க்ஷனுக்காக கிளம்பி கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அந்த மனைவி புதியதாக வாங்கிய நகையை வைத்துவிட்டு வேறு ஒரு நகையை அணிவதை பார்த்துவிட்டு அந்த கணவன் கேட்கிறார், ஏமா புதிதாக வாங்கிய நகையை நல்லா தானே இருந்துச்சு, அதை போடலாமே, எதுக்கு இதை போடுறீங்க என்பதாக கேட்டவுடன் அந்த பெண்மணிக்கு, அந்த மனைவிக்கு கோபம் வந்து விடுகிறது. அந்த கோபத்துடன் கணவனை பார்த்து கேட்கிறாள், உங்களுக்கு என்னங்க தெரியும், எதை போடணும் எதை போடக்கூடாதுன்னு எனக்கு தெரியும், உங்க வேலையை மட்டும் பாருங்கள் என்பதாக கூறிவிடுகிறார். அந்த நகையை வாங்கின்ற பொழுது, அந்த நகையை வாங்கும் பொழுது, அந்த நகை கடையில் இருக்கிற பொழுது அந்த கணவனுக்கு இருந்த உரிமை, அந்த நகை தன்னுடைய வீட்டு பீரோவிற்கு வந்த பிறகு அந்த நகையினுடைய முழு கட்டுப்பாடும் அந்த கணவனிடத்திலிருந்து இழந்து அந்த மனைவியினுடைய முழு கட்டுப்பாட்டிலே அந்த நகை ஆகிவிடுகிறது. ஆக அந்த நகையினுடைய முழு உரிமையும் அந்த பெண்ணிடத்திலே சென்று விடுகிறது. அப்படி இருக்க ஒரு வருடம் பூர்த்தியாகி அந்த நகையினுடைய ஜக்காத்தை அந்த பெண்ணிடத்திலே போய் கேட்டால் அந்த பெண் கூறுவது, எனக்கு என்னங்க தெரியும், என்னுடைய கணவனுக்கு தான் எல்லாமே தெரியும், அவரிடத்தில் சென்று கேளுங்கள் என்பதாக தன்னின் மீது தன்னுடைய நகைக்கு கடமையான அந்த முழு சக்காத்தையும் கணவனின் பக்கம் மாற்றி விடுகிறார்கள். இப்படிப்பட்ட நிலையை முன்னரே நாயகம் அவர்கள் கணித்ததின் காரணமாகத்தான் இந்த பெண்களை பார்த்து இவ்வாறு கூறினார்கள். யா மாசரன் நிசா, பெண்களே, தசத்தக்கன வலவு மின் ஹொல்லி குன்ன, உங்களுடைய நகைகளிலிருந்து நீங்கள் சதக்கா கொடுங்கள், நீங்கள் ஜக்காத்தை கொடுங்கள் என்று கூறிவிட்டு ஏனென்று காரணத்தையும் கூறினார்கள். இன்ன குன்ன அக்தரு அஹ்ல ஜஹன்னம் யௌமல் கியாமத்தி, கியாமத்து நாளிலே நரகவாசிகளில் உங்களைத்தான் நான் அதிகமாக பார்க்கிறேன் என்பதாக கூறினார்கள். ஆக நம் பெண்களுடைய ஜக்காத்து பெண்களின் மீதுதான் கடமையாகிறது. ஆனால் பெண்கள் தற்பொழுது சம்பாத்தியம் இல்லாததின் காரணமாக அந்த ஜக்காத்தினுடைய அளவை கணவனிடத்தில் சொல்லி கணவனிடத்திலிருந்து காசை வாங்கி அந்த ஜக்காத் கடமையான அந்த பொருளை வாங்கி கொடுப்பதிலே தவறில்லை.
இப்படி இருக்க சில பெண்கள் தன் என்னைக்கு அந்த நகையை வாங்குகிறோம், எப்பொழுது ஜக்காத் கடமையாகிறது, எவ்வளவு ஜக்காத் கடமையாகிறது என்ற விஷயமே தெரியாமல் இருக்கிறார்கள். அதை தெரிந்து கொள்ள வேண்டியதாவது அவர்களின் மீது கடமையாகி இருக்கிறது. ஆக அப்படிப்பட்ட கடமையான விஷயங்களை தெரிந்து கொண்டு இந்த ஜக்காத்தினுடைய விஷயங்களிலே பெண்கள் சரியாக நடந்து கொள்வதற்கு அல்லாஹு தாலா தௌஃபிக் செய்வானாக என்று கூறி என் உரைக்கு திரையிடுகிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.